Hello viewers, welcome back. சரக்கு அடிச்சுட்டு பைக் ஓட்டுறது ரொம்பவே தப்பு. ஒரு பழக்கடையில் இவர் 2 கிலோ ஆப்பிள் கேட்டிருந்திருக்காரு. ஆனால் 2 கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. அதை எப்படி சரி பண்ணாருன்னா, யோ என்னையா இது, ஆப்பிளை கடிச்சு எடையை குறைச்சிக்கிட்டு இருக்க? இவர் எந்த அளவுக்கு போதையில் நின்றுட்டு இருக்காருன்னு தெரியுமா? ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை ஐஸ்கிரீம் நினச்சி தின்னுட்டு இருக்காரு. சரக்கடிச்சா தீராத பகை கூட தீந்துடுங்க. இப்படி.
A few moments later.
ਤੇਰੀ ਗੁੱਤ ਚ ਪਰਾਂ ਦਾ ਸਾਡੇ ਹੱਥ ਚ ਰੁਮਾਲ ਨੀ, ਲੱਭਦਾ ਨੀ ਲੱਭਦਾ ਨੀ।
என்னை மன்னிச்சிடு மச்சான்.
நீ என்ன மன்னிச்சிடுடா.
என்னை மன்னிச்சிடு மச்சான்.
முதல்ல நீ என்ன மன்னிச்சிடுடா.
ஆனா அவன் எவ்வளவு பாசமா பேசுனேன் தெரியுமா சித்தி? அப்படி ஒரு விஷயம் நடந்த மாதிரியே காட்டிக்கல சித்தி.
இவங்க ஃபேமிலியாக உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது,
எல்லாரும் வாங்க வாங்க, சரக்கு வாங்கிட்டு வந்துட்டேன், அடுத்த ரவுண்டு போடுவோம்.
ஓகே. அந்த லேடி எந்திரிச்சதும் பின்னாடி அவர் தண்ணிக்குள்ள விழுந்துட்டாரு. சரக்கு கடையில் தவறி விழப்போன பாட்டில உடையாம சமாளிச்சு பிடிச்சிட்டாரு.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
சரக்கடிக்க சைக்கிளில் வந்தவர் ரிட்டன் வீட்டுக்கு அதே சைக்கிளில் தான் போனாரு. ஆனா
என்ன இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது?
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
என்ன தலைகீழா நின்று சைக்கிள் ஓட்டிட்டு போறான்? டேய், அப்படி என்னடா குடிச்ச?
நான் சொல்லிட்டேன், என் தோல்வி ஒத்துக்கிறேன். உங்க ரேஞ்சுக்கு என்னால முடியாது அப்படின்னு.
நைட் பார்ட்டிக்கு ஒரு ஃபுல் பாட்டில் சரக்கை வாங்கிட்டு ஜாலியாக வண்டியில் ஏறினதும் அச்சச்சோ,
ஐயோ போச்சே.
அடுத்த செகண்டே பாட்டில் கீழே விழுந்து உடஞ்சிடுச்சே. மொத்த பிளானும் க்ளோஸ். எதிரிக்கு கூட இந்த ஒரு நிலைமை வரக்கூடாது.
పార్టీ లేదా పుష్ప?
பாதி பேர் சரக்கடிச்சதும் வேற ஆளா மாறிடுவாங்க. அப்படி இவரு யாரா மாறி இருந்தாருன்னு பாருங்க.
சரக்க போட்டதும் உள்ள இருக்கிற மைக்கேல் ஜாக்சன் எட்டி பார்த்துருக்காரு. காலையிலிருந்து மழை விடாம பெஞ்சிட்டு இருந்திருக்கு. இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அதுலேயும் எப்படி சரக்கு வாங்கிட்டு போறாங்கன்னு பாருங்க. மழை பெஞ்சா பெஞ்சிட்டு போகுது, நமக்கு சரக்கு தான் முக்கியம்.
நண்பேண்டா நண்பேண்டா ராவான ரவுடி.
மழைக்கு எதமா சரக்கு போட்ட மது பிரியர் அந்த மலையிலேயே என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்காருன்னு பாருங்க. சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டு தான். சரக்கு அடிச்சோமா வீட்டுக்கு போனோமான்னு இல்லாம மது பிரியர்கள் பண்ற அட்டுழியத்தை பாருங்க. அடப்பாவி,
காசு இல்லப்பா.
சரக்கு வாங்க காசு இல்லைன்னு இவர் பண்ண ஐடியாவை பாருங்க.
காலி பாட்டில் எடுத்து இப்படியே உள்ள விட்டு எப்படியாவது ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னு வச்சுங்களேன்,
டாஸ்மாக்கில் கிடக்கிற பாட்டில் இருந்து சொட்டு சொட்டா எடுத்து ஒரு கட்டிங்கை உஷார் பண்ணிட்டானே.
காலைலக்குள்ள சூப்பரா சரக்கு சாப்பிடலாம் ஜி.
யாருடா நீ? ஏன் பசங்க மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸோட சரக்கு அடிச்சு என்ஜாய் பண்ணணுமா அப்படின்னு இந்த பொண்ணுங்களும் களத்தில் இறங்கியிருக்காங்க பாருங்க.
பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்ததில்லை.
அந்த பொண்ணுங்க மட்டும் இல்லை, இவங்களும் தான்.
சாப்பிடு சாப்பிடு, ஊறுகாய் கடி, ஊறுகாய் கடி, ஊறுகாய் கடி, பச்சை மிளகாய் கடிங்க, குடிக்கிட்டோம்.
இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னு பாருங்க.
இப்போ சுத்தம் பாரு.
என்ன கையும் கிளாஸையும் இந்த சுத்து சுத்துது? எப்படி இது சாத்தியம்? வேண்டாம்டா, நம்மளாம் இப்படி சுத்துனா கை உடஞ்சிடும். இந்த பாட்டி தான் ட்ரெண்டிங்கே. இங்க பாருங்க ஆட்டத்தை. இவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் தவறவே விட மாட்டாரு. ஏன்னா பர்ஸ்ல இருந்து என்ன எடுத்தாருன்னு பாருங்க. இதுக்குன்னு கிளாஸை பர்ஸ்லேயே வச்சுட்டாலே வர போல மனுஷன். இங்க இவங்க கார்ல போட்ட பாட்டுக்கு இவர் சரக்க போட்டுட்டு ஆடி இருந்தாரு பாருங்க.
ஸ்டெப்பெல்லாம் பயங்கரமாக போட்டு ஆடி இருக்காரு. இதுவே வேற லெவலு. ஆனால் பக்கத்துல அடுத்த குவார்டர் வேற ரெடியாக இருக்கே. அப்படி இவரும் ரெண்டு பாட்டிலை வச்சு மூடிய பறக்க விடலான்னு நினச்சாரு.
நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் விடணும். அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. இப்ப விடுறா பாப்போம்.
ஆனால் பாட்டில் கவுந்தது தான் மிச்சம். ச்சே, பீர் போச்சே. எல்லாருமே பானிபூரிய இப்படி சாப்பிட்டு தானே பார்த்துருப்போம். ஆனால் இந்த கல்யாணத்தில் பூரியில் பானி இல்லை, சரக்கு ஊத்தில சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஜிகிரி தான் குடுப்பா குடுப்பா குடுப்பா. இதானா அது?
பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் சரக்கு பூரி தான்.
வாயில வச்சவன சர்ன்னு போய் சொல்ல.
The next day.
ஜிகிர்தண்டா தூது கொடுத்து என்ன ஓட்டு ஓட்டுனானுங்க தெரியுமா?
நம்ம ஊரில் இந்த தேங்காய் உரிக்கிற மிஷினை பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே பாருங்க, பாட்டிலை ஓப்பன் பண்ணுறதுக்கு மிஷினா? ஓ, சரக்கை வேற ஊற்றி கொடுக்குதா? மேக்ஸில் இவர் வீக்கு தான். ஆனால் சரக்கு மிக்சிங்கில் இவர் அடிச்சிக்க முடியாதுல்ல. எப்படி 60-30ன்னு பக்காவாக மிக்ஸ் பண்ணியிருக்கான்னு பாருங்க. அக்கா, என்னக்கா இதெல்லாம்? சரக்கு சும்மா ரசிச்சு ருசிச்சு குடிக்குதா அக்கா? கோட்டையை பாருங்க, எல் டொராடோ. சோகமாக இருக்கிறவங்களாம் ஏன் குடிக்கிறாங்கன்னு இவரை பார்த்தப்புறம் தான் தெரிஞ்சுது. சரக்கு உள்ளே போனதும்
Pulling out the coupe at the lot. Told him fuck 12, fuck SWAT. Busting all the bells out the box. I just hit a lick with the box.
சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது என்ன ஜிப்பை திறக்க போறாரா? என்ன இது? ஓ, இப்படிலாம் பெல்ட் இருக்கா? நிறைய கல்யாண வீட்டில் விதவிதமாக சாப்பாடு போட்டு அசத்தி பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்க, விதவிதமான சரக்கு கூடவே சைடிஷ்னு வந்தவங்களை அப்படியே அசந்து போக வச்சுட்டாங்க. இதில் எக்ஸ்ட்ரா வேணும்னா பஃபே சிஸ்டம் வேற இருக்கு. விருந்துன்னா இதாண்டா விருந்து. நம்ம ஊரில் உள்ளவங்க இதை பார்த்து கற்றுக்கோங்க. இவர் பண்ணது தான் அல்டிமேட்டு. இவர் எங்கேருந்து வெளியே வந்தார்னா
Can't let you get away.
யோ, எப்படியா உள்ளிருந்து வெளியே வந்த? சரக்க போட்டா மனசுல உள்ள ஆசையெல்லாம் தானா வெளியே வந்துடும் போல.
I love you. I love you.
என்ன ஒரு ஆசை பாருங்க.
Love you. I love you.
ஒரு மது பிரியர்னாலே தாங்க முடியாது. இதுல ரெண்டு மது பிரியர் சேர்ந்து பண்ண அட்டுழியத்தை பாருங்க. ஏண்டா நடு ரோடுன ஸ்டேஜா நீங்க டான்ஸ் ஆடுறதுக்கு? மழை பெஞ்சு எல்லாரும் தண்ணியில மிதந்துட்டு இருக்கும்போது இவங்க ஒரு பக்கம் எந்த தண்ணியில மிதந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அடை, முட்டளவு தண்ணிலையும் உங்க கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையாடா. கடையை மூடுற நேரத்தில் தலைவர் எதுல வந்து சரக்கு வாங்கியிருக்காருன்னு பாருங்க.
நாங்க ஒண்ணும் சும்மா தொழில இறங்கலடா. சும்மிங்கி ஜம்பிங்கி கராத்தே குங்கும் குதிரை சவாரிலாம் கத்துக்கிட்டாண்டா குதிச்சிருக்கேன் இந்த தொழில. எப்படி?
நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை துதிக்கும்
இவன் என்ன நடு ரோட்ல சாமி கும்பிட்டுட்டு இருக்கான்?
எங்கள் பரம பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம்.
அடிச்ச சரக்குக்கு கடவுள் எதுவும் கண்ணுக்கு தெரியுறாரா?
ரிப ரிப ரிப்பா சாலமன் பாப்பையா கேப்பியா.
பக்திமான் இல்ல, சரக்குமான். இவர் ஒரு படி மேலே போய் கோவில் திருவிழால டேய் பார்த்து உட்கார்ந்து இருக்கிறவங்களை கடிச்சு வச்சிடாத. இவர் ஆடுறத பார்த்தா நமக்கே பயமா இருக்கே. இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த video வுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரக்கு அடிக்கும் போது கொஞ்சம் புரோட்டீன் எடுத்துக்க சொல்லியிருக்காரு டாக்டரு. அதனால புரோட்டீன் எப்படி டைரக்டாக எடுத்துக்கிட்டாருன்னு பாருங்க.
రోజు డజన్ గుడ్లు తాగుతాను.
ఓసి అలాగే చివరికి వెళ్ళండి.
ஓ, தண்ணிக்கு பதிலாக முட்டை தான் மிக்சிங்கேவா? பழைய ஆளையா நீ?
ఓకే ఓకే వెళ్ళి.
இவர் கல்யாணத்தில் சரக்கு அடிச்சுட்டு பாட்டிலை கீழே வச்சுட்டு டான்ஸ் ஆடலாம் நினைக்கிறதுக்குள்ள எப்படா அந்த பாட்டில் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தார் போல.
இப்பெல்லாம் எந்த ஃபங்க்ஷன்லையும் சாப்பாடு போடுறதில்ல போல. வர்றவங்களுக்கு ஒரு ஃபுல்லை கொடுத்தே குஷிப்படுத்திடுறாங்க.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற,
என்ன ஒரு உபசரிப்பு.
வாழ்வு முன்னேற.
குடிக்கிறவங்களும் எத்தனை வருஷம்தான் இந்த மாதிரி பாட்டிலே வாங்கி குடிப்பாங்கன்னு வித்தியாசமான பாட்டிலை டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க.
பொருள் அந்த மாதிரி வருமா? Mind blowing. வரத்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வரத்து வருமா? வரத்து.
என்னங்கடா சரக்கு போட்டா தான் dance master, karate master, parotta மாஸ்டர்னு எல்லாரும் வெளியே வராங்க.
தற்காப்பு கலைகள் மட்டுமின்றி அட்டமா சித்திகளுள் ஒன்றான பஞ்ச பூதங்களையும் கட்டுப்படுத்தும் வசித்துவ கலையையும் பயின்றவர்.
குடியாரங்க எங்கெங்கெல்லாமோ உட்காந்து குடிக்கிறத பார்த்துருப்போம்.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
ஆனால் இப்படி ஒரு தைரியத்தை நான் எதிர்பார்க்கல.
இருடி, எங்கேயாச்சும் மாட்டாமையே போயிடுவ, அப்பம் பாத்துக்கிறேன்.
சரக்கு போட்டா கஷ்டமான விஷயத்த கூட ஈஸியாக பண்ணிடலாம் போல. என்ன கோல்டையும் டைமண்டையும் ஒன்றா வச்சிருக்கான். அப்பாடா, ஒரு வழியா அச்சய திதிக்கே தங்கமும் வாங்கியாச்சு, வைரமும் வாங்கியாச்சு. அடப்பாவி. பிறந்த நாளுக்கு என்னென்ன டிசைன்லாமோ கேக் ஆர்டர் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் தன்னோட குடிகார ஃப்ரெண்டுக்கு எப்படி ஒரு கேக் ஆர்டர் பண்ணியிருக்கான்னு பாருங்க.
ஏ பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட.
இங்க பாருங்க எப்படி அமைஞ்சிருக்குன்னு. குடிமகனுக்கு ஏத்த குடிமக தான்.
வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகெடுக்க
ஆனால் வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாருங்க.
வாடி பொட்ட
சிலர்லாம் சரக்கு அடிச்சுட்டு மட்டையும் ஆக மாட்டாங்க, அமைதியாகவும் இருக்க மாட்டாங்க. அந்த கேஸ் தான் இவர். அவருக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கி அதில் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
மிழி பூட்டு மாறும் சூடில்
இப்படி ஒரு பொண்டாட்டியை தான் எல்லா பசங்களும் எதிர்பார்க்குறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. இப்படி இருந்தால் குடும்பத்துக்குள்ள சண்டையே வராதே, ரொம்ப நல்லா வாழலாம். வேலை பார்க்குறவங்களுக்கு பிரேக்கப்போ காஃபி டீ கொடுப்போம்ல, ஆனால் இங்கே வேலை பார்க்குறவங்கள சுறுசுறுப்பாக்க சரக்கல்ல கொடுக்குறாங்க.
அது என்ன சோமபானமா நாட்டு சரக்கா?
அடப்பாவீங்களா, என்னடா இதெல்லாம்?
உற்சாக பானம்.
இவர் ஆர்வ கோளாறுல பாட்டில தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்காரு.
கீழே மட்டும் விழுந்தா அச்சச்சோ போச்சா. ஃபோன் பேசுகிற நேரத்தையும் சரக்கு அடிக்கிறாப்புல, அதுவும் ராவா.
குறி வச்சா எற விழணும்.
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு video வந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.